முன்னாள் அதிபர் டிரம்ப் தனது அதிபர் பதவிக்காலத்தில், பெடரல் ரிசர்வ் தலைவர் ஜெரோம் பவலை மீண்டும் மீண்டும் தாக்கியுள்ளார். பவலை பதவி நீக்கம் செய்வதாக மிரட்டியதாகவும், இது தற்போதைய பொருளாதாரக் கவலைகளுக்கு மத்தியில் மீண்டும் பேசுபொருளாகியுள்ளது. சந்தை ஆய்வாளர்கள் எச்சரிக்கையாக கூறினார்கள். பவலை உண்மையில் பதவி நீக்கம் செய்திருந்தால், வோல் ஸ்ட்ரீட்டில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி, பெடரல் ரிசர்வின் சுதந்திரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்தி, சந்தைகளை நிலைகுலையச் செய்திருக்கும் என்று. டிரம்ப் இறுதியில் பவலை பதவி நீக்கம் செய்யவில்லை என்றாலும், இந்த நிகழ்வு அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கும் மத்திய வங்கியின் பங்குக்கும் இடையிலான பதற்றத்தை எடுத்துக்காட்டுகிறது. இந்தக் கடந்தகால நடத்தை இரண்டாவது முறையாக டிரம்ப் அதிபரானால், பெடரல் ரிசர்வ் மற்றும் அதன் தலைமையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்த ஊகங்களுக்கு வழிவகுக்கிறது. தற்போதைய பொருளாதார சவால்களைக் கருத்தில் கொண்டு, இதேபோன்ற மோதல் சந்தையில் குறிப்பிடத்தக்க ஏற்ற இறக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்.